வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லவ் அப்படின்னு ஆங்கிலத்தில் உள்ள சொற்கள், அதுக்கு உள்ள ஆங்கிலத்தில் உள்ள விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். லவ் அப்படிங்கிறது, இந்த லவ் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் உள்ள விகுதி. தமிழில் காதல் அப்படிம்பாங்க. அது தமிழ் சார்ந்த இலக்கணங்கள் வந்து வேறு, ஆங்கிலத்தில் உள்ள இலக்கணங்கள் வந்து வேறு. இன்றைக்கி நீங்கள் இந்த பள்ளி பருவத்தில் உள்ள காதல் இதெல்லாம் வந்து தமிழில் வந்து கிடையாது. இதெல்லாம் ஆங்கில மோகம். அதாவது அதை நீங்கள் உள்வாங்கி லவ் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டீங்க. நான் முதல்ல ஆங்கிலத்தை பற்றி சொல்லிடுறேன். இப்போ இந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளி பருவத்தில் போகும்போது ஒரு காதல் அப்படிம்பாங்க. அப்புறம் இதில் காலேஜில் படிக்கும்போது ஒரு காதல் அப்படிம்பாங்க. அப்புறம் அடுத்தவங்க பொண்ணை இழுத்துட்டு ஓடுறது ஒரு காதல் அப்படிம்பாங்க. இப்போல்லாம் நிறையா விஷயங்களை வந்து இது இதுன்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து தமிழ் கிடையாது. இது வந்து ஆங்கிலேயர்கள் அங்கே உள்ள அந்த விஷயங்கள் வந்து தமிழுக்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் வந்து கிடையாது. தமிழில் உள்ள காதலுங்கிறதுக்கு இலக்கணங்கள் வந்து வேறு, இது வந்து வேறு. இதில் நம்ம இந்த இனச்சேர்க்கை விஷயங்களை பற்றி பேசினோம்னா கேங் பேங் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் வந்து இன்றைக்கும் சொல்லுவாங்க. கேங் பேங்குனா ஒரு ஒரு பெண்ணோட வந்து பல ஆண்கள் வந்து தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுமாரி ரவுத்து செக்ஸ் அதெல்லாம் இப்போ சொன்னோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அமேச்சர் செக்ஸும்பாங்க, ரவுத்து செக்ஸுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் மோர்னிங் செக்ஸுங்கிறாங்க. இப்படின்ட்டு இந்த ஆங்கிலத்தை வந்து ஆய்ந்தறிந்து பார்க்கும்போது இவ்வளோ ஒரு குப்பைகள் தாங்க இருக்குது. அதிகமாக குப்பை தாங்க கிடக்கு. சரி, இதெல்லாம் ஆங்கிலத்தில் இப்படி இருக்குது. அதை போகும்போது இந்த திடீர்னு போகும்போது இந்த ஆங்கிலக்காரிகள்லாம் வந்து உடையே இல்லாமல் திடீர்னு அம்மனமாக உடைய போகிறது, அது அவங்க நாட்டில் உள்ள ஆங்கில கலாச்சாரம். இந்த ஆங்கிலத்தோட கலாச்சாரங்கள் தான் நீங்கள் இன்றைக்கி உள்வாங்கி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கும் இப்போ நீங்கள் செய்கிறதுக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நான் ஏன் தமிழை வந்து தனியாக பிரிக்கிறேன்? தமிழோட நெறிமுறைகள் வந்து வேறு, ஆங்கிலத்தோட நெறிமுறைகள். இந்த ஆங்கிலத்தோட நெறிமுறைகளை உள்வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் வந்து நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து காதல் அப்படிங்கிறது வந்து கிடையாது. தமிழில் காதல் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். தமிழில் வந்து உறவு முறைகள் வந்து நிறையா இருக்கும். சித்தப்பன், சித்தி அப்படின்ட்டு. இந்த பெண்பால் விகுதி முறைகள், அக்கா, தங்கை, சித்தி, பாட்டி, அத்தை இப்படின்னு எவ்வளோ உறவு முறைகள் இருந்தாலும் நம்ம வந்து இனச்சேர்க்கை அப்படிங்கிறது வந்து யார்கிட்ட வச்சுக்கணும்னா மனைவிக்கிட்ட மட்டும்தான் வச்சுக்கணும். இதுதான் வந்து தமிழில் உள்ள அந்த நெறிமுறைகள். அதுமாரி காதல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாரி கண்ணா புண்ணாங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. தலைவன் தலைவி, அதாவது அவங்க திருமணமான பிறகு அந்த நாலு செவுத்துக்குள்ளே ஊழல், அது பேசிக்கிறது கொஞ்சம் குழாய், அதுதான் வந்து தமிழில் காதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தோட விஷயங்களை வந்து வேறு, தமிழோட நெறிமுறைகள் வந்து வேறு. ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு நிற்காதீங்க, புரிஞ்சுச்சிங்களா? இன்றைக்கி நடக்கிற இதுக்கும் தமிழுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நீங்கள் உள்வாங்கியிருக்கிறது எல்லாமே வந்து ஆங்கில கலாச்சாரம்.
இந்த லவ், டேட்டிங்கு, அவுட்டிங்கு, மயிரை நக்குனிங்கு அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து தமிழில் வந்து இருக்குதா அப்படின்ட்டு நான் நூலை ஆய்ந்தறிந்து பார்க்கும்போது தமிழில் வந்து அப்படி கிடையாது. திருமணமான பிறகு அவங்க நாலு செவுத்துக்குள்ளே ஊடல் கொஞ்சம் குழாவிக்கிறதுக்கு தான் காதல். இதை புத்தம் பொதுவாக வெளியில் சினிமா துறையில் எடுத்து விட்டு என்ன பண்ணுறாங்க, இதை யார்கிட்ட வச்சுக்கணும்லாம் சொல்லிட்டாங்க. அதாவது இந்த மாரி விஷயங்களை வந்து ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவன்கிட்ட தான் வச்சுக்கணும். அதேமாதிரி ஒரு பையன் தன்னை தன்னோ தன்னுடைய மனைவிகிட்ட தான் வச்சுக்கணும் ஒரு ஆண் வந்து அப்படிங்கிறத சொல்லலை எந்த சினிமா துறையும். பத்தொம்பது ரூபா வெளியில் விட்டாங்க. அதான் இங்கே பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுச்சிங்களா? அதனால் அந்த விஷயங்களை வந்து வேறு, தமிழ் விஷயங்கள் வந்து வேறு, ஆங்கில இதுங்கிறது நீங்கள் வச்சிருக்க அத்தனை விஷயமும் வந்து ஆங்கிலத்தினுடைய மோகம். இந்த லவ், டேட்டிங்கு, அவுட்டிங்கு, இவன் கூட போய் படுத்தேன், அவன் கூட போய் படுத்தேன், கல்யாணத்துக்கு முன்னாடி உறவு கொள்வது, இதெல்லாம் வந்து தமிழில் வந்து அந்த விஷயங்கள் இருக்குது இருக்குதான்ட்டு நம்ம பின்னோக்கியோ இல்லை நூல்களை ஆய்ந்திருந்த பார்த்தோம்னா அப்படி ஒரு விஷயங்கள் வந்து கிடையாது. இதெல்லாம் பிற்காலத்தில் களி தோற்றம் அப்படிங்கிறதுல உருவானது. இதெல்லாம் ஆங்கிலத்தில் உள்ள ஒரு விஷயங்கள். தமிழில் வந்து இந்த மாதிரி கிடையாது. அடுத்த பதிவில் பார்ப்போம்.